சந்திரகுமார் இருக்கிறார். இவ்வளவு காலமும் சந்திரகுமார் அவருக்கு ஒட்டுக்குழுவாக தெரிந்தார். சந்திரகுமார் துரோகியாக தெரிந்தார். இப்போது அவருக்கு தியாகியாகிவிட்டார். அவரை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தேர்தலில் இவர் தோல்வி அடைந்ததை, அந்த தோல்வியிலிருந்து இவருடைய இவருடைய செல்வாக்கு மங்கி போயிருப்பதை இவர் மறைப்பதற்காக இப்போ பொது வேட்பாளர்களுக்கு பொது வேட்பாளரை நாங்கள் எதிர்ப்போம் என்பதை தனிப்பட்ட சும்மா ஒரு சுமந்திரனால் முடிவு செய்ய முடியாது. அது தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவால் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். இப்போது இரண்டாவது இன்னும் ஒன்று அதில் சொல்லப்பட்டது, துரோகிகள் என்றால் சொல்லட்டும், நான் பயப்பட மாட்டேன். மனுஷனுக்கு மனம் ஒரு மானம் இருக்க வேணும். மான மான ரோசம் இருந்தால் மானம் இருக்க வேணும். துரோகி என்று சொன்னால் கோபம் பெற வேணும். சந்திரகுமாரை ஏன் மேடையில இருத்தினார் என்பதற்கும் ஒரு காரணம் சொல்லத்தானே வேணும். அதாவது கிளிநொச்சியில் இப்போதைய தெரிவு செய்யப்பட்ட தலைவராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்களுக்கு எதிரான ஒரு சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டார், இந்த சிவில் சமூகம் சார்ந்தவர்களை நான் கூப்பிட்டேன், அவர்கள் வரவில்லை, அவர்கள் தப்பி ஓடிவிட்டார்கள் என்று. அது இந்த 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 இருமாப்பு மிக தவறானது. ஸ்ரீதரனோ ஸ்ரீதர் திரு ஸ்ரீதரன் அவர்களோடு இருந்தவர்கள் அங்கே யாரும் அந்த கூட்டத்தொடருக்கு வரவில்லை. ஆகவே
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் திவாகரன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இலங்கையின் அரசியலில் மிக பிரதான பேசுபொருளாக மாறியிருப்பது இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலும் அதன் தொடர்பிலான கருத்துக்களுமே இன்று முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. பொது வேட்பாளர் தொடர்பில் தமிழ் சமூகம் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஓரிரு தினங்களுக்கு முன்னர் திரு சுமந்திரன் அவர்களுடைய கருத்து உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. விசப்பரீட்சையில் ஈடுபட்டு கடந்த காலங்களில் மக்கள் வழங்கிய ஆணையை நிராகரிப்பதற்கு சிவில் சமூகங்கள் மிகவும் விசமத்தனமாக ஈடுபடுகின்றன என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். நீங்கள் இதனை அரசியல் நோக்கர் என்பதை கடந்து ஒரு பத்தி எழுத்தாளராக, அரசியல் ஆய்வாளராக, ஈழத்தமிழர்களுடைய பல்வேறுபட்ட விடயங்களில் தொடர்ச்சியாக பயணிக்கக்கூடிய ஒரு ஒருவர் என்கின்ற வகையில் இந்த கருத்தையும் இந்த கருத்துருவாக்கத்தையின் பின்னணியையும் எப்படி நோக்குகிறீர்கள்?
அதாவது திரு சுமந்திரன் அவர்கள் இந்த சிவில் சமூகங்கள் முன்னெடுக்கின்ற இந்த எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த முடிவை எடுத்து அவர்கள் தொடர்ச்சிய தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இயங்கிக் கொண்டிருப்பவர்களை பார்த்து இவர் சொல்கிறார், இந்த சிவில் சமூகங்களிடம் அரசியல் முடிவுகளை எடுக்கின்ற உரிமைகளை கொடுக்கக்கூடாது என்று. அப்படியானால் இந்த சட்டத்தரணிகளால் தமிழ் ம இந்த சட்டத்த ஜனாதிபதி சட்டத்தரணி என்ற மகுடம் சூட்டிக் கொண்டிருக்கும் இவர்களால் தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வை முன்வைக்க முடியுமா என்றால் இல்லவே இல்லை. இவர்களால் அதுவும் முடியாது. இரண்டாவது, இந்த மக்கள் ஆணையை மீறுவது என்று அவர் சொல்றார். இந்த மக்கள் ஆணையை மீறுவது என்று சொல்கின்ற போது எந்த மக்கள் ஆணையை மீறுகிறார்கள் என்ற கேள்விதான் வருகிறது. மக்கள் ஆணை, பல மக்கள் ஆணைகள் வந்துவிட்டன. இறுதியாக ரெண்டு மக்கள் ஆணைகள் தான் மக்கள் ஆணையத்தான் எங்களால் சொல்ல முடியும். ஒன்று, வட்டுக்கோட்டை தீர்மானத்தை நாங்கள் ஒரு மக்கள் ஆணையாக எடுக்கிறோம். இவர்கள் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை ஒரு மக்கள் ஆணை என்று இவர்கள் சொன்னால், இப்போது வார ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவதையும் மக்கள் ஆணை என்றுதான் ஏற்க வேண்டும். அவ்வாறு இதை ஏற்க மறுத்தால் இவர் சுமந்திரன் அவர்கள் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை எதிர்க்கிறார் என்பதுதான் இங்க முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், அதாவது விடுதலை புலிகளை ஏக பிரதிநிதிகளாக ஏற்று இந்த தமிழரசு கட்சியினுடைய சின்னத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்றொன்று உருவாக்கப்பட்டது. அது விடுதலை புலிகளை ஏக பிரதிநிதிகள் என்று சொல்லி ஒரு மக்கள் ஆணையை எடுத்தது. அப்ப அந்த மக்கள் ஆணையை இவர் என்ன எவ்வாறு சொல்கிறார், இவரும் இந்த கட்சிகளும் என்ன சொல்கின்றன, அதற்கு இவர்களால் பதிலளிக்க முடியுமா? இல்லை. ஆகவே இவர்கள் தாங்கள் தோல்வியடைந்த தலைவர்கள் என்பதை மறைப்பதற்காக, தங்களுடைய தோல்விகளை தொடர்ந்து ஏற்பட போகிற தோல்விகளை மறைப்பதற்காக திடீரென நித்திரையால் எழும்பி வந்தது போல எழும்பி ஆக்ரோஷமாக பேசுகிறார்கள். இந்த கடந்த மூன்று நாட்களுக்கு முதல் நடந்த அந்த கூட்டத்தை உற்று அவதானித்தால் நன்கு தெரியும். அதாவது யாழ்ப்பாணத்தினுடைய மத்திய கல்லூரியில் தந்தை செல்வா நினைவு மண்டபத்தில்தான் இவர் பேசுகிறார். அந்த கூட்டத்தில் இருந்தவர்களை நாங்கள் முதலாவது கவனிக்க வேண்டும். கூட்டத்துக்கு கொண்டு வந்தவர்கள் பஸ்ஸிலே கொண்டு வந்து இறக்கப்பட்டார்கள். ஒரு மத வழிபாட்டுக்காக வந்தவர்களை கொண்டு வந்து இறக்கி இருக்கிறார்கள். அது அந்த அந்த மத வழிபாட்டுக்கு வந்தவர்களுடைய பெரும்பான்மை, சுமந்திரன் சார்ந்த மத வழிபாட்டுக்கு வந்தவர்களுடைய பெரும்பான்மைதான் அங்கே அதாவது அவையிலே இருந்தார்கள். இரண்டாவதாக அவ் மேடையிலே இருந்தவர்களை நாங்கள் கவனிக்க வேண்டும். இவர்கள் தமிழ் தேசியத்தின் பால் நின்றவர்களா என்பதை கவனிக்க வேண்டும். இவர் இறமை தேசியம் என்றெல்லாம் பேசுகிறாரே, கடந்த காலங்க அந்த அந்த மேடையிலே சந்திரகுமார் இருந்தார். அதாவது இபி இபிடிபியில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து இப்போது சமத்துவ கட்சி என்ற ஒரு கட்சியை உருவாக்கி கொண்டு கிளிநொச்சியில் இருக்கின்ற கிளிநொச்சியை தளமாக கொண்டு இயங்குகின்ற சந்திரகுமார் இருக்கிறார். இவ்வளவு காலமும் சந்திரகுமார் அவருக்கு ஒட்டுக்குழுவாக தெரிந்தார். சந்திரகுமார் துரோகியாக தெரிந்தார். இப்போது அவருக்கு தியாகியாகிவிட்டார். அவரை மேடையில கொண்டு வந்து இருத்தி விட்டார். இரண்டாவது பாலசுந்தரம் பிள்ளையை கொண்டு வந்து இருத்திருக்கிறார்கள். பாலசுந்தரம் பிள்ளை எப்போதுமே இலங்கை அரசுக்கு சார்பாக இருந்த மனிதன். எப்போதாவது தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் நிலைப்பாட்டை, மக்களுடைய தாயகம் தேசியம் தன்னாட்சி உரிமை என்ற அடிப்படையிலும் தமிழர் ஒரு தேசிய இனமாக இருக்கிறார்களா என்பதை மறுதளிக்கின்ற மனிதராக இருந்தார். அதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை நான் சொல்வேன். கடந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஊர்மிளா பட்டீஸ், அதாவது அன்றைய காலத்தில் இந்திரா காந்தி அம்மையாருடைய விசேட பிரதிநிதியாகவும் அறிக்கைகள் சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு பெண்மணி அவர். அவர் யாழ்ப்பாணத்தில் வந்து அன்றைய காலத்திலே ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார் யாழ் பல்கலைக்கழகத்துண்டாக. அந்த காலத்தில் இரண்டு கல்விமான்கள் முன்னிலையில் இந்த அதாவது இந்த பாலசுந்தரம் பிள்ளை என்ன சொன்னார் என்றால், தமிழ் மக்கள் ஒரு தாயகம், தமிழ் மக்களுடைய தொடர்ச்சி குன்றாத தாயக நிலப்பரப்பு இல்லை. ஏனென்றால் இங்கே புல்மோட்டை கர்நாடகன் இந்த பகுதியிலே சிங்கள மக்கள் வாழ்கிறார்கள், இது துண்டாக உடைந்திருக்கிறது என்று சொல்லி ஊர்மிளா பட்டிசனுக்கு சொன்னார். அன்றைய காலத்தில் இதை எதிர்த்து மற்ற இருவரும் இவருக்கு எதிராக பேசினார்கள். ஊர்மிளா பட்டிசுக்கு பட்னிசுக்கு அதனை விளங்கப்படுத்தினார்கள். அப்போது விளங்கப்படுத்துகின்ற போது சொன்னார்கள், இவர் இந்த அரசினுடைய சேவகன், அதனால் தான் இவர் உங்களுக்கு இவர் தவறான கருத்தை சொல்கிறார் என்று சொன்னார்கள். இவர் அதாவது இந்த பாலசுந்தரருக்கு முன்னிலேயே சொன்னார்கள். அந்த இருவரும் இன்று உயிருடன் இருக்கிறார்கள், தேவை ஏற்படும் போது அவர்கள் வந்து பேசுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் இன்று வந்து இந்த அதாவது சிங்கள ஆட்சியாளர்களுக்கு முண்டு கொடுக்கக்கூடிய வகையிலும் சிங்கள தேசத்தினுடைய அந்த இறையாண்மையை, சிங்கள தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டை பாதுகாக்கின்ற காவலர்களாகவும் தமிழ் மக்கள்ல பலர் வந்திருக்கிறார்கள். அதாவது கதிர்காமர் வந்தார், நீலன் திருச்செல்வன் வந்தார், இப்போது இவரும் வந்து கிடக்கிறார். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை என்றால், அதாவது தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தேர்தலில் இவர் தோல்வி அடைந்ததை, அந்த தோல்வியிலிருந்து இவருடைய இவருடைய செல்வாக்கு மங்கி போயிருப்பதை இவர் மறைப்பதற்காக இப்போது வந்து கட்சிக்கிறார். அந்த அந்த மேடையிலே அவர் பேசிய அந்த அந்த வே ஆஃப் ஸ்பீக்கிங் வந்து எப்படி இருந்தது என்றதை நீங்கள் கவனியுங்கள். அதாவது இவர் வந்து ஒரு ஆக்ரோஷமாக தன்னுடைய தோல்விகளை மறைப்பதற்காக இருந்தார். அதுல இவர் சொல்றார், பேசுகின்ற போது சொன்னார், இது பாசிசமாக இருக்கிறது என்று சொன்னார். இங்கே ஜனநாயக முறைமை இல்லை என்று அவர் சொல்றார்.
ஜனநாயக முறை இவரிடம் இருக்கிறதா என்றால் இல்லை, இவருடைய ஜனநாயக முறை இல்லை. இவர் அதாவது பொது வேட்பாளர்களுக்கு பொது வேட்பாளரை நாங்கள் எதிர்ப்போம் என்பதை தனிப்பட்ட சும்மா ஒரு சுமந்திரனால் முடிவு செய்ய முடியாது. அது தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவால் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். நிறைவேற்றப்பட்ட பின்னர் தான் இவர் பேச வேண்டும். ஆகவே இவர் அந்த மத்திய குழுவிலே அந்த முடிவை எடுப்பதற்காக இப்பவே அவர் குத்துக்கட்டை போட தொடங்கி விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால்தான் இவர் ஆக்ரோஷமாக பேசுகிறார். இவர் அதாவது மத்திய குழுவில் அதாவது இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும் என்பதற்காக இவர் தனி மனிதனாக முயற்சிக்கிறார், தனி மனித செல்வாக்கை பயன்படுத்த முனைகிறார். ஆகவே இவரிடம்தான் அந்த பாசிசம் இருக்கிறது என்பதை நாங்கள் வடிவாக சொல்ல முடியும், ஆதாரப்படுத்த முடியும். இவருடைய பேச்சிலே இருந்தே ஆதாரப்படுத்த முடியும். ஒரு கட்சி சார்ந்து அந்த கட்சியினுடைய முடிவை கட்சியினுடைய மத்திய குழு முடிவெடுக்காத போது இவர் நாங்கள் அதற்கு எதிர்த்து ஆஹ் பிரச்சாரம் செய்வோம் என்று சொல்வதன் ஊடாக இவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை பார்க்க வேண்டும். இங்க இரண்டாவது, இந்த சந்திரகுமாரை ஏன் மேடையில இருத்தினார் என்பதற்கும் ஒரு காரணம் சொல்லத்தானே வேணும். அதாவது கிளிநொச்சியில் இப்போதைய தெரிவு செய்யப்பட்ட தலைவராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்களுக்கு எதிரான ஒரு ஒரு மாற்று காயாக, மாற்று ஆட்டக்காரனாக இந்த சந்திரகுமார் இருக்கிறார். குறிப்பிட்ட வாக்கு வங்கியை வைத்திருக்கிறார். அப்ப அவரை பயன்படுத்தி ஸ்ரீதரனை வீழ்த்த வேண்டும். அதற்காகத்தான் இந்த வேலையை தவிர இங்க சந்திரகுமார் அதாவது எதிரிக்கு எதிரி நண்பனாகிறான். இங்க இவர்களிடம் தேசியமும் கிடையாது, தமிழ் மக்களுடைய இறமை இறமையும் கிடையாது, தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையும் கிடையாது. இதுகளை பற்றி இவர்கள் சிந்திப்பதற்கு முதலாவது மக்களோடு மக்களாக வாழ்ந்து மண்ணோடு ஒட்டி வாழ்பவனுக்குத்தான் இந்த மக்களுடைய வழி தெரியும், மக்களுடைய உணர்வுகள் புரியும். மக்களுடைய உணர்வு புரியாமல் தங்களுடைய சட்ட திறமையாலும் தங்களுடைய சட்டவாத திறமைகளாலும் இதை பேசுவது, அதாவது இலங்கையினுடைய அரசியலில் இந்த சட்ட அறிஞர்கள் என்னத்தை செய்தார்கள் என்பதை நான் பார்க்க வேண்டும். நீங்கள் பார்க்கணும், இந்த பழைய காலங்களில் இந்த பண்டிதர்கள் இருப்பார்கள், அவர்கள் இந்த இலக்கியங்கள் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சு அது ஒரு ரெக்கார்ட், அவர்கள் தொடர்ந்து சொல்வார்கள். அதே போலத்தான் இந்த சட்டத்தரணிகளும் இலங்கையினுடைய சட்ட புத்தகத்தை வடிவாக வாசித்து மரணம் செய்துவிட்டு அதில் உள்ளவற்றை அப்படியே கக்குவார்கள். அதுதான் இந்த இந்த அதாவது அன்று அன்று நடந்த செல்வநாயகம் ஞாபகார்த்த மண்டபத்தில் நடந்த அந்த உரைய உரையிலும் தமிழரசு கட்சியினுடைய மலரை கொண்டு வந்து வச்சு அதனுடைய துண்டுகளை வாசித்து காட்டுவது. அந்த துண்டுகளை வாசித்து காட்டினால் போதாது, எடுக்கப்பட்ட தீர்மானங்களை ஏதாவது நீங்கள் நிறைவேற்றினீர்களா, அல்லது ஏதாவது ஒரு கட்சி தாங்கள் எடுத்த தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறதா, அல்லது மக்கள் ஆணையை நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீர்களா என்றால் இல்லை. இப்படி இருக்கிற போது இந்த சிவில் சமூகங்கள் எவ்வாறு தலையிடுவது, அரசியல் தலையிடுவது என்று கேள்வி கேட்கிறார்களே. சிவில் எங்களைத்தான் மக்கள் தெரிவு செய்தார்கள் என்று இவர்கள் சொல்கிறார்கள். ரைட், ஓகே, உங்களைத்தான் தெரிவு செய்தார்கள். ஏனென்றால் நீங்கள் நல்லவர்கள், நீங்கள் இந்த மக்களுக்காக நன்மனத்தோடு வேலை செய்வீர்கள் என்று உங்களை நம்பினார்கள். ஆனால் நீங்கள் அதுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய தொடங்கிவிட்டீர்கள். சிவில் சமூகத்தையே நீங்கள் பிழையாக சித்தரிக்க தொடங்கிவிட்டீர்கள். சிவில் சமூகம் என்பது உங்களுக்கு மக்கள் நீங்கள் அதாவது அதாவது பொது தேர்தலில் போட்டியிட்டதனால் உங்களுக்கு மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் இந்த சிவில் சமூகத்துக்கு அடிமட்ட மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஒரு வகையில அடிமட்ட மக்களுடைய பிரதிநிதிகளாகத்தான் இந்த சிவில் சமூகத்தினர் வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் வாக்களிப்பின் மூலம் தான் வந்திருக்கிறார்கள். அங்கே ஜனநாயகம் இருக்கிறது. அதாவது சங்கங்கள் சங்கங்களுடைய தலைவர்கள் எவ்வாறு தெரிவு செய்யப்படுகிறார்கள்?
திவாகரன் அவர்களே, இன்னும் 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 ஒரு வினா இருக்கின்றது, அதனை உங்களிடம் மேலதிக வினாவாக இணைத்துக் கொள்கின்றேன். அந்த அரங்கு தொடர்பில் நீங்கள் குறிப்பிட்டீர்கள். அப்படியாயின் அந்த அரங்குக்கு அழைக்கப்பட்டவர்கள் ஒரு பக்க சார்பானவர்கள் என்று நீங்கள் கூற முற்படுகிறீர்களா, அல்லது அந்த சாயல் அந்த சாயல் தான் இருந்ததாக நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்கள்?
முழுமையாக அதாவது ஒரு தனக்கு சார்பான அனைவரையும் கூட்டி வைத்து ஒரு ஒரு நிகழ்வை நடத்திவிட்டு அந்த நிகழ்வை பிரச்சாரப்படுத்த, இது ஒரு பிரச்சார உத்தி. இது இது வந்து இந்த வாக்கு பொறுக்கி அரசியலில் கையாளக்கூடிய வித்தைகளை காட்டுகிறார்கள்.
ஆனால் இன்னும் ஒரு விடயம் நீங்கள் அவதானித்தீர்களா? அந்த கூட்டம் நடந்த மறுகணமே சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்களும் யாழ் குடாநாட்டுக்கு வருகின்றார். அந்த கூட்டம் நடந்து அடுத்த கணமே அடுத்த பயணம் ஒழுங்குபடுத்தப்படுகின்றது என்றால் அவர்களுடைய வருகைக்கு முன்னர் இந்த கூட்டம் நடத்த வேண்டும் என்று ஏதாவது திட்டங்கள், தீர்மானங்கள் இருந்ததாக நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக அதாவது சிங்கள தேசம் எப்போதுமே அவர்கள் நன்றாக பிளான் பண்ணுவார்கள். அவர்கள் திட்டமிட்டு எல்லாத்தையும் காரியத்தையும் சாதிப்பார்கள். அதற்கு அவர்கள் பல பல கோடாரி காம்புகளையும் பல கருவிகளையும் பயன்படுத்துவார்கள். அந்த கருவிகள் தான் எங்களிடம் நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த கருவிகளாக பயன்படுத்தக்கூடியவர்கள், ஆசை வார்த்தைக்கும் நலன்களுக்காகவும் கருவிகளாக பயன்படுத்தப்படக்கூடியவர்கள். அந்த வகையில அவர்களுடைய வருகை இருந்தது. சிங்கள தேச சிங்கள சிங்கள தேசத்தினுடைய தலைவர்கள் யாழ்ப்பாணம் நோக்கி வருவதற்கான திட்டமிடல் இருந்தது. அந்த திட்டமிடலுக்கு முன்னர் தான் அங்கே ஒரு கூட்டத்தை நடத்திவிட்டு தன்னை அங்க முதன்மை முதல்நிலைப்படுத்துவதற்கும் சிங்களத்தோடு தன்னுடைய நலன் சார்ந்து பேரம் பேசுவதற்குமான நடவடிக்கையாகத்தான் இதை பார்க்க வேண்டும். இவர்கள் இரண்டாவது ஒன்றை கேட்போம். இந்த வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறக்கூடியவர் என்றது ஒருதரை நிச்சயமாக எல்லோருமே பார்க்கிறார்கள். அதுதான் உண்மையும் கூட. வெற்றி பெறாத ஒருவருக்கு வாக்களிக்க முனைவதும் வெற்றி பெறாத ஒரு ஒருவருக்கு பின்னால் நிற்க வைப்பதும் என்னவென்றால், இது கடந்த ஜனாதிபதி அதாவது பாராளுமன்றத்துக்குள் நடந்த உள்ளக தேர்தலில் எவ்வாறு சிங்கள தேசம் தமிழ் மக்களுடைய வாக்கை ஒரு பக்கம், அதாவது தமிழ் மக்களுடையதும் எதிரியுடைய வாக்குகளை ஒரு பக்கம் குவித்துவிட்டு தங்களுடைய வாக்கை குவித்து வெற்றி வெற்றி எவ்வாறு வெற்றியை கொண்டாடினார்களோ, எவ்வாறு வெற்றி அடைந்தார்களோ அந்த பொறிமுறைதான் இங்கே கையாளப்படுகிறது. அப்ப தமிழ் மக்களை திசை திருப்புவது, தமிழ் மக்கள் எதிராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை இன்னொரு திசைக்கு திருப்பி விட்டு அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவது, இதுதான் இப்போது சுமந்திரன் செய்திருக்கிற வேலையாக நான் பார்க்கிறேன். கட்சிகளை கடந்து கட்சிக்குள் ஒரு ஒரு ஒருமைப்பாட்டுக்கு இவர்கள் வராமல் இப்போது கட்சியை அழிப்பதற்கான நடவடிக்கையின் ஆரம்பமாக கூட இதை பார்க்கலாம். ஏனென்றால் தமிழரசு கட்சியினுடைய தெரிவு செய்யப்பட்ட தலைவராக இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் அவர்கள் தான் தனிப்பட்ட ரீதியில் தான் ஆதரவு என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே ஸ்ரீதரன் ஆதரவளிப்பதை தான் எதிர்ப்பதாக இருக்கிறது. இரண்டாவது, ஸ்ரீதரனோ ஸ்ரீதர் திரு ஸ்ரீதரன் அவர்களோடு இருந்தவர்கள் அங்கே யாரும் அந்த கூட்டத்தொடருக்கு வரவில்லை. ஆகவே இங்கே ரெண்டு பிளவுகளை காட்ட முற்படுகிறார்கள். இந்த பிளவுகளை அதிகரிக்க செய்து கட்சியை முடக்குகின்ற வேலையை வேலையைத்தான் இவர்கள் செய்ய போகிறார்கள். ஆகவே
தமிழரசு கட்சியின் சார்பில் அதனுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா, துணைத் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம், அங்கு அதே போன்று கனக சபாபதி போன்றவர்கள் எல்லாம் இருந்தார்கள்.
ஓ நிச்சயமாக இருந்தார்கள். வயது போனவர்கள், பென்ஷன் எடுத்தவர்கள், அவர்கள் ஓய்வெடுக்க வேண்டியவர்கள். ஓய்வெடுக்க வேண்டியவர்களை அழைத்து வந்து நாங்கள் மேலே ஏறு கீழே இறங்கு என்று சொன்னால் அவர்கள் குனியவும் முடியாது, நிமரவும் முடியாது. அப்படித்தான் இந்த தலைவர்கள் இருக்கிறார்கள். முதலில் இவர்களை ஒரு அட்வைசர் கமிட்டியாக போட்டுவிட்டு புதியவர்களை நியமிக்க வேண்டும். வயோதிபர்களை வைத்துக்கொண்டு அரசியல் செய்ய முடியாது. ஏனென்றால் சில விடயங்களை நாங்கள் ஒரு நீண்ட நோக்கில் ஆராயப்பட வேண்டும். ஒரு ஒருவரை சில இடங்களிலே கொண்டே அமர்த்துவார்கள். அதாவது முகவர்களை, அதாவது புலனாய்வு நடவடிக்கை என்ற அடி பார்த்தால் சில முகவர்களை நல்லவர்கள் போல ஒரு இடத்திலே அமர்த்துவார்கள். அவர்கள் நல்லவர்கள் போல நிறைய வேலைகள் எல்லாம் செய்வார்கள். அவர்கள் சந்தேகிக்கப்படுவார்கள். சந்தேகிக்கப்படும் போது அவர்கள் சந்தேகங்களை தீர்த்து நல்லவர்கள் மாதிரி நடித்துக் கொண்டிருப்பார்கள். இறுதி நேரத்திலே அவர்கள் தங்களோட வேலையை செய்வார்கள். அதாவது கியூம் என்பவர் இந்திய காங்கிரசுக்குள்ள எவ்வாறு வந்தாரோ அப்படி பலர் எங்கட தமிழரசு கட்சியில தமிழரசு கட்சியிலையும் சரி கூட்டணியிலையும் சரி இல இந்திய இலங்கையில தமிழர்கள் சார்ந்த எல்லா இடங்களிலையும் இவ்வாறான ஆட்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய நலன் சார்ந்து எதிரிகளுக்கு சேவகம் செய்யக்கூடிய வகையிலே இருந்திருக்கிறார்கள். சிங்கள தேசத்தை பொறுத்தளவில் தமிழ் மக்களே தங்களுக்கு சார்பாக இயங்கக்கூடிய கருவிகளை அவர்கள் பயன்படுத்துவார்கள். அவ்வப்போது தேவையான போது அவர்களை கலட்டி விடுவார்கள். பிறகு தங்களுக்கு தேவை ஏற்படுகின்ற போது திருப்பியும் ஒட்டி கொள்வார்கள். மேலதிக சன்மானங்களை கொடுத்து ஒட்ட வச்சுக் கொள்வார்கள். இதெல்லாம் இயற்கையான விஷயம் இலங்கையினுடைய அரசியல்ல. சிங்கள தேசம் அது தன்னை ஸ்திரப்படுத்தி கொண்டு செல்கிறது. அது பழைய கட்சிகள் அழிவடைகின்ற போது புதிய கட்சிகளை புதிய புது புதிய பரிமாணங்களை பெற்று புதிய கட்சிகள் வளர்ச்சி அடைந்து கொண்டு போகின்றன. ஆனால் தமிழர்களுடைய கட்சிகள் பழைய கட்சிகள் உடைந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் புதிய பரிமாணம் ஏற்படவில்லை. அதற்கு காரணம் இந்த சிவில் சமூகங்கள் இயங்கவில்லை, சரியாக இயங்கவில்லை. சிவில் சமூகங்கள் அரசியலை வழிநடத்தக்கூடிய அந்த வகிபாகத்தை வகிக்கவில்லை. இப்போது சிவில் சமூகம் அரசியலை வழிநடத்தக்கூடிய ஒரு வகிபாகத்தை நோக்கி நகர்கிறது என்ற என்றவுடன் இந்த மிதவாத அரசியல் தலைவர்களுக்கு ஒரு பயம் வருகிறது. உண்மையாக தமிழ் மக்களை நேசிப்பவர்களாக இருந்தால் இந்த சிவில் சமூகத்தோடு இணைந்து செயற்பட்டால் தமிழ் மக்களுடைய வாக்குகளை ஒன்று திரட்ட முடியும். வாக்குகளை ஒன்று திரட்டுவதற்கு இந்த சிவில் சமூகங்கள் வந்தால் பிறகு நீங்கள் இந்த அரசியல் கட்சிகள் நீங்கள் பங்கு போட்டுக் கொள்ளுங்கள், அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. சிவில் சமூகம் அதைத்தான் சொல்கிறது. நாங்கள் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி தமிழ் மக்கள் சிதறி கிடக்கின்ற வாக்குகளை ஒன்று குவிப்போம், தமிழ் மக்களை ஒருங்கிணை.
திவா திவாகரன் அவர்களே, நான் முன்னர் கேட்ட கேள்வியினை சற்று விளக்கமாக மீண்டும் கேட்கின்றேன்.
அதாவது தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவு ஒன்று இடம்பெற்று நீங்கள் குறிப்பிட்டீர்கள், தெரிவு செய்யப்பட்ட தலைவர் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்றார் என்று. ஒருவேளை இப்போது தமிழரசு கட்சியினுடைய விவகாரம் என்பது நீதிமன்றத்தில் இருக்கின்றது. நீதிமன்ற விவகாரங்களை நாங்கள் விரிவாக கதைக்க முடியாது. அவை ஒரு புறம் இருக்க, இந்த விவகாரங்களை இப்படியான ஒரு சிக்கலுக்குள் நகர்த்தியது என்பது கூட இப்போது நடக்கின்ற நிகழ்ச்சி நிரல்களின் பின்னணியாக இருக்கலாமா?
இப்போது இப்போது நாங்கள் அதை உறுதியாக சொல்லாவிட்டாலும் இப்போது நடக்கின்ற இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கின்ற போது இது ஒரு நிகழ்ச்சி நிரல் என்றே சொல்லலாம். இது ஒரு நிகழ்ச்சி நிரல் என்றுதான் சொல் கருதப்பட வேண்டி இருக்கிறது. ஆகவே இந்த
ஏன் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த இடத்தில் அப்படியே தொடர்ந்திருந்தால் முடிவுகள் எடுப்பதில் கட்சியாக முடிவெடுத்திருப்பார்கள், தனிநபர்களுடைய ஆதிக்கம் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போது அந்த தனிநபர் ஆதிக்கத்தை தேவை கருதித்தான் இப்படியான சிக்கல்கள் உருவாக்கப்பட்டது.
நிச்சயமாக அதாவது இந்த புதிய தலைவரை இயங்க முடியாமல் அதாவது வழக்குகளால் தடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு தடுக்கப்பட்டால் இந்த இந்த இது தொடருமாய் இருந்தால் அடுத்த தேர்தலில் கூடி சில சில வேளைகள்ல இந்த தமிழரசு கட்சியினுடைய சின்னம் பயன்படுத்தப்படக்கூடியாத ஒரு ஆபத்தான சூழல் கூடி தோன்றலாம். அத்தகைய ஒரு சூழல் தோன்றக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நீண்ட விருப்பாக இருந்தது. அது அதனாலதான் இந்த தேர்தலை ஒரு ஏகமனதாக தெரிவு செய்யுங்கள் என்று அன்று இந்த தேர்தல் நடப்பதற்கு முதல், அதாவது இந்த தலைவர் தேர்தல் நடப்பதற்கு முதலே நான் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறேன். ஆகவே ஒரு கட்சியினுடைய அழிவை நாங்கள் ஆதரிக்க முடியாது, கட்சியை பலப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன, பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் இந்த தமிழ் அரசியல் தலைவர்களுடைய அந்த எதேச்சதிகார போக்கு தான் காணப்படுகிறது. அந்த எதேச்சதிகார போக்கு தான் இந்த ஜனநாயக முறையில் தேர்தலை சந்திப்போம் என்றார்கள். ஜனநாயக முறையில் தேர்தலை சந்தித்து விட்டு தோல்வியடைந்த பின்னர் அதை அதை கேள்விக்குள்ளாக்கினார்கள். இவ்வாறு பல விஷயங்கள் இங்கே நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. இங்கே ஜனநாயகம், ஜனநாயக முறைமை, பாசிசம் என்று பேசுபவர்கள் அதற்கு உட்பட்டவர்களாக இருக்கணும், அதை தாங்கள் கடைப்பிடிப்பவர்களாக இருக்கணும். தாங்கள் கடைப்பிடிக்காமல் இருந்து கொண்டு இந்த ஜனநாயகம் பற்றி பேசக்கூடாது. இங்கே அதாவது தமிழரசு கட்சியினுடைய சிதைவை சிதை சிதைவை அழிவைத்தான் இவர்கள் வழிவகுக்கிறார்கள். அதாவது தமிழரசு கட்சிக்கு பெரிய கிடங்கை தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழரசு கட்சி காப்பாற்றப்பட வேண்டும். தமிழரசு கட்சியினுடைய பெரும்பாலானவர்கள் இப்போது இந்த சிவில் சமூகத்தோடு இணைந்து செயற்படுவதற்கு வடக்கிலும் கிழக்கிலும் தயாராகிவிட்டார்கள். இந்த நிலையில புதிதாக ஒரு சர்ச்சையை கிளப்புவது அழகல்ல. இரண்டாவது, அந்த மேடையிலே பேசப்படுகின்ற போது சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டார், இந்த சிவில் சமூகம் சார்ந்தவர்களை நான் கூப்பிட்டேன், அவர்கள் வரவில்லை, அவர்கள் தப்பி ஓடிவிட்டார்கள் என்று. அது இந்த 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 இருமாப்பு மிக தவறானது. உங்களிடம் பேசுவதற்கு அவர்கள் தயாரில்லை என்பதுதான் அதனுடைய கருத்து. நீங்கள் கேட்டபோது உங்களோடு அவர்கள் நாகரிகமாக எங்களுக்கு நேரம் இல்லை, நாங்கள் அங்க கதைக்கோணும் அல்லது எங்களுடைய கொமிட்டியோட கதைக்கோணும் என்று சொன்னார்கள். அவர்கள் கொமிட்டியோட கதைப்போம் என்று சொல்கின்ற போது கூட உங்களுக்கு ஒரு ஜனநாயக முறைமையை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நீங்களும் பேசுவதாயிருந்தால் உங்களுடைய மத்திய குழுவோடு பேசி ஒரு முடிவெடுத்து போட்டு பேச வேண்டும் என்றதுதான் அவருடைய கருத்தாக இருந்திருக்கிறது. அந்த அரசியல் அந்த அரசியல் புரிதலை கூட இல்லாமல் அவர்கள் வரவில்லை, தப்பியோடி விட்டார்கள் என்று சொல்றார்கள். அவர்கள் தேர்தலை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். தேர்தல் காலங்களில் அதாவது ஜனாதிபதி தேர்தலை ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தி சந்திப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். அதுக்கான எல்லா வேலை திட்டங்களும் நடந்ததன் பின்னர் உங்களோடு வந்து தேர்தலில் நாங்கள் பங்கு பெற்றுவதா இல்லையா என்று பேசுவதற்கு இடமில்லை. நாங்கள் முடிவெடுத்தார் பிறகு பேசுவதற்கு இடமில்லை. எண்ணி துணிய கர்மம் துணிந்த பின் எண்ணுவது என்பது இழுக்கு. அந்த வள்ளுவன் குரலுக்கு ஏற்ற மாதிரி தான் சிவில் சமூகம் செயற்படுகிறது. இந்த சிவில் சமூகங்களை நிராகரிப்பது அல்லது சிவில் சமூகங்கள் அரசியலிலே தலையிடுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று என்று சொல்வது அடுத்த தேர்தலில் மண்கவுவதற்கான வாய்ப்பாக இருக்கும். எதான் சொல்றது, வாயில கண்டம் என்று. இந்த வாயில கண்டம் இருக்கக்கூடாது. அப்ப அவசரப்பட்டு சொல்ற வார்த்தைகள் நாளை மிக பாரதூரமான பாதிப்பை சந்திக்குமா? இது எதிர்வருகின்ற பொது தேர்தலில் இதனுடைய விளைவுகளை நாங்கள் பார்க்கலாம் என்றுதான் நான் கருதுகிறேன். இரண்டாவது, இந்த சிவில் சமூகங்களை மதிக்கக்கூடாது என்று சொல்கின்ற போது இலங்கையிலே அதாவது ஈழத்தமிழுடைய பிரச்சனை என்ற காலங்களில் பல்வேறுபட்ட சிவில் சமூகங்கள், அரசியல் சிவில் சமூகங்கள் தோன்றின. அவை அந்தந்த காலத்துக்குரிய அரசியல் தேவைகளை நிவர்த்தி செய்தன. மட்டக்களப்பிலே அந்நியர் முன்னணி தோன்றியது. இந்திய ராணுவ இந்திய ராணுவம் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்ற போது யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்காக அன்னை பூவதி உயிர் தியாகம் செய்தார். அது அந்நியர் முன்னணி செய்த உயர்ந்தபட்ச தியாகம். அவ்வாறு ஒரு சிவில் சமூகம் உயிர் தியாகத்தை செய்யும் அளவிற்கு சிவில் சமூகங்கள் வந்திருக்கின்றன. உங்களால் ஒரு தலைமயிரை கூட இழக்க நீங்கள் தயாராக மாட்டீர்கள். ஆனால் சிவில் சமூகம் அதற்கு தயாராக இருந்தது, எதிர்காலத்திலும் தயாராக இருக்கும். அதே போலத்தான் யுத்த காலத்தில் இந்த கிறிஸ்தவ மத அமைப்புகளால் மத அமைப்புகளுக்குள்ளால் மத பீடத்துக்குள்ளால் மனித நேய அமைப்புகள் தோற்றம் பெற்றன. அவைகள் சிவில் சமூகமாக உருவட சிவில் சமூகமாக அந்த அதாவது போர் நெருக்கடியான காலத்தில் உயிராபத்துக்களை எதிர்கொண்டு அவர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் யாரும் உயிராபத்துக்களை எதிர் எதிர்நோக்கி பணியாற்றவில்லை. அவர்கள் யுத்த யுத்த பூமிக்குள் நடந்தார்கள் இந்த சிவில் சமூகங்கள். ஆகவே நாங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். இரண்டாவது, இந்த சிவில் சமூகங்கள் விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டுல இல்லாமல், அதாவது இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் எந்த நேரமும் எப்போதும் கொல்லப்படலாம் என்ற ஒரு பயங்கரமான ஒரு சூழலில் கூட அவர்கள் செயற்பட்டார்கள். இவ்வாறு இருக்கின்ற இந்த சிவில் சமூகங்களை பார்த்து நீங்கள் இவ்வாறு ஏளனமாக பேசுவதும் தாந்தோன்றித்தனமாக பேசுவதும் எக்காலமிட்டு பேசுவதும் அழகல்.
மட்டக்களப்பில் வனசிங்கா மாஸ்டர் மட்டக்களப்பில் வனசிங்கா மாஸ்டர் அதே போன்று அருட்தந்தை சந்திரா போன்றவர்கள் எல்லாம் சிவில் சமூகத்துக்கு அளப்பெரிய பணியாற்றி அவர்களை கொலை படுகொலை செய்திருந்தார்கள். அவை இங்கு நினைவு கூறத்தக்கது. அதே போன்று மன்னார் மறை மாவட்டத்தின் ஓய்வு நிலை ஆயர் ராயப்பு ஜோசப் ஆண்டகை அழைத்த போதெல்லாம் அவர் முன் கைகட்டி நின்றவர்கள் தான் இப்போது கதைக்கின்ற அரசியல் பிரமுகர்கள். அவற்றையும் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது.
நிச்சயமாக. அதே போல இந்திய இலங்கை ஒப்பந்த காலத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட சிவில் சமூக உறுப்பினர்கள் கொல்லப்பட்டார்கள் யாழ் மாவட்டத்துல மாத்திரம். அப்ப இவர்கள் அவர்கள் எல்லாம் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். அப்ப இந்த சிவில் சமூகத்தை இவர்கள் ஒரு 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 பொருட்டாக மதிக்காமல் அவர்கள் ஏதோ இவர்களை இவர்கள் போன்று அவர்கள் கதிரை ஆசைக்காக அவர்கள் வரவில்லை, மக்களுக்கு சேவகம் செய்வதற்காக வந்தவர்கள். அவர் அந்த சேவையில் இருக்கின்ற போதே அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அப்படி இருந்தும் தொடர்ந்து தமிழ் மக்கள் மத்தியிலே சிவில் சமூக சமூகங்கள் தோன்றிக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் இந்த தமிழ் மக்களுடைய எதிர்கால வாழ்வியலை வளப்படுத்துவதற்காக இயங்குகின்றன. இங்கே இந்த அரசியல் கோட்பாட்டிலே சொல்லலாம், அரசு என்பது எவ்வாறு தோற்றம் பெறுகிறது என்றால் அது இந்த சிவில் சமூகங்களில் தான் அடித்தளம். ஒரு அரசு என்ற கட்டுமானம் இந்த சிவில் சமூகத்துக்குள்ளால இந்த அரசு கட்டுமானம் வருகிறது. அந்த இந்த ஆகவே இந்த அரசு என்ற கோட்பாடு விளங்க வேண்டும். சும்மா வெறும் தேர்தலுக்காக வந்து சட்டத்தை படுத்திவிட்டு தேர்தலுக்கு வந்து தேர்தலை எதிர்கொண்டு மக்கள் வாக்களித்தது என்பது தனிநபர் கவர்ச்சிகளினால் மக்கள் வாக்களித்தார் என்பதற்காக நீங்கள் எல்லோரும் பெரிய மகான்களாகவோ நீங்கள் புனிதர்களாகவோ அல்லது நீங்கள் தியாகிகளாகவோ கருதப்பட மாட்டீர்கள். மக்களுக்கு சேவகம் செய்ய வேண்டும். இப்போது இரண்டாவது இன்னும் ஒன்று அதில் சொல்லப்பட்டது, துரோகிகள் என்றால் சொல்லட்டும், நான் பயப்பட மாட்டேன். மனுஷனுக்கு மனம் ஒரு மானம் இருக்க வேணும். மான மான ரோஷம் இருந்தால் மானம் இருக்க வேணும். துரோகி என்று சொன்னால் கோபம் பெற வேணும். எனக்கு கவலை இல்லை, நான் துரோகி பட்டம் எதுவும் சொல்லட்டும், அது ஈஸியாகிவிட்டது. ஒரு மக்கள் சமூகம் ஒருதனை துரோகியாக்கு என்றால் அவர் இந்த மக்களுக்கு எதிராக இருக்கிறார் என்பதுதான் அதன் அர்த்தம். ஆனால் என்னை பொறுத்தளவில் நான் சொல்வேன், பலரை தமிழ் மக்கள் மத்தியிலே நாங்கள் துரோகிகள் என்று சொல்லக்கூடாது. துரோகி என்பதற்கு ஒரு சரியான வரவிலக்கணம் சொல்ல வேண்டும். துரோகி என்பவன் எங்களோடு கூட இருந்து எங்களோட சேர்ந்து இருந்து ஓட்டு எங்களுக்கு தெரியாமல் எதிரிக்கு சேவகம் செய்பவன் தான் துரோகி. ஆனால் இந்த எதிரிக்கு சேவகம் செய்பவன் பப்ளிக்லேயே ஒருத்தர் சொல்றார் என்றால் நான் இப்படித்தான் எதிரியோட இருக்கின்றா, அவர் எதிரியின் கூடைகளை தான் போடப்பட வேண்டும். அப்படித்தான் நாங்கள் பார்க்க வேணும். நாங்கள் டக்ளஸ் தேவானந்தாவன் எல்லாரும் துரோகிகள் என்றார்கள். இல்லை, அவர் எதிரி, அதை எதிரியுடன் கூட்டி சென்றார், அவர் எதிரியோட இருக்கிறார். அவர் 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 பகிரங்கமாகவே சொல்லுகிறார் எதிரி என்று. அவர் எதிரியின் கூடையில இருக்கப்பட வேண்டியவர். அப்படித்தான் சொல்ல வேண்டும். துரோகி பட்டம் இல்லை. அப்ப எதிரியுடன் கூட்டி சேர்ந்தவர்களை நாங்கள் துரோகி என்று சொல்லக்கூடாது. நான் நான் அந்த அவருடைய அந்த கருத்தை ஏற்கிறேன். என்றால் அவர் துரோகி இல்லை, அவர் எதிரி, தமிழ் மக்களுடைய பொது எதிரி ஆகிவிட்டார். அப்படித்தான் சொல்ல வேணும். இப்ப இங்கே கட்சிகளை, அதாவது இவர் இந்த கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த கட்சிக்குள் தொடர்ந்து பயணிக்க வேண்டுமா இருந்தால் இந்த கட்சியோடு அவர் கூட்டுறவாக இருக்க வேண்டுமே தவிர கட்சியினுடைய தலைமைக்கு எதிராகவும் கட்சியினுடைய தலைமையை வீழ்த்துகிறதுக்கான சதித்திட்டங்களிலும் ஈடுபட்டு கொண்டிருந்தால் அது அவர் எதிரிக்கு சேவம் செய்கிறார் என்ற பொருளைத்தான் தரும். இது எதிர்வரும் பொது தேர்தலிலே இதனுடைய விளைவுகளை பலர் அனுபவிப்பார்கள். இந்த இவருக்கு பின்னே இருப்பவர்கள் பலர் அனுபவிப்பார் அனுபவிப்பார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு சிவில் சமூகங்களின் முக்கியத்துவம், பொது வேட்பாளர் தொடர்பில் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அத்தனையும் எந்த வகையில் தமிழ் மக்களால் பார்க்கப்படுகின்றன, தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தின் நகர்வுகள் பொது வேட்பாளர் எந்த அளவில் பிரதிபலிப்பதற்கு வாய்ப்பிருக்கின்றது, சிவில் சமூகத்தினுடைய பணிகளும் கடமைகளும் மக்களின் நோக்கி நிலையில் அவர்கள் எப்படியான சூழ்நிலையில் பயணிக்கின்றார்கள் என்பது தொடர்பிலான முக்கியமான கருத்துக்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.